மதுவை டோட்டலா இந்த டாஸ்மாக இழுத்து மூடு, இந்த சரக்கோட சேர்த்து அதையும் இழுத்து மூடு, பேசித்தான் ஆகணும். நீ ஜாதி பேசுறீங்க இல்ல, இங்க வாங்க முன்னாடி. சில பேர் எப்ப பேர் சொன்னா ஜாதியை ஒழிக்கிறோம், எதுக்கு வாங்க. 4 லட்சம் பேர் உருது முஸ்லீம் இருக்காங்க எங்க வேலூர்ல. நான் அங்க கேட்டேன், காசை போட்டு போன் என்ன என்னடா இது 4 லட்சம் பேர். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெல்ட் வன்னியர் இடத்துல வன்னியர் நிக்க வைப்பாங்க, செட்டியார் செட்டியார் நிக்க வைப்பாங்க, நாடார் நாடா நிக்க வைப்பாங்க. அந்த ஓட் பெல்ட், ஓட்டு வங்கி, அதுபடிதான் ஜெயிக்கிறாங்க இல்லையா? சரி, நமக்கு போடுவாங்க. 410 இவர் பேசுறதெல்லாம் கூட்டு போனேன். எனக்கு நிறைய பேர் அங்க என்னால முடிஞ்ச அளவுக்கு போறாங்க. ஒரு முஸ்லீம் கூட எனக்கு ஓட்டு போடல சத்தியமா. அவங்க ஜாதி பாக்குறாங்களா? இல்ல இல்ல. அது எப்படின்னா 500 ரூபாய் ஹராம் கா பைசா அப்படி உருதுதான் பேசுது. அதே 500 ரூபாய் பிச்சை காசு எச்ச காசை வாங்கிட்டு ரம்ஜான் மாசத்துல நோன்பு வச்சுக்கிட்டு நீ அல்லாவுக்கு இதா இருந்துகிட்டு முஸ்லீமான எனக்கு ஓட்டு போடல, திமுகவுக்கு தான் போடணும். திமுக சித்தப்பா பெரியப்பா எல்லாமே திமுக தான். அது நகமும் சதையுமா அப்படி இருக்கு. அதாவது அதுக்காக உங்க சரின்னு சொல்ல வரல. இவ்வளவு கல்லு நடக்குது பாருங்க. இந்த சாராய சாவு, நாடு நாசமா போனது, எல்லாத்துக்கும் காரணம் காயிதே மில்லத். அண்ணாவுக்கு அவர் ஆதரவு கொடுத்தார். 45 எம்எல்ஏ ஜெயிக்க வச்சாங்க 1967 இல்லையா? அண்ணா இறக்குறாரு, அன்னை கருணாநிதி வர்றாரு, மதுவிலக்க தூக்குறாரு, கதறாரு. படிச்சு படிச்சு கீழே படிக்கிறதும் எல்லாத்துக்கும் தெரியும். காயிதே மில்லத் கதறாரு போய், இப்ப தூக்காத, காமராஜரையும் கூட்டிட்டு போறாரு, வீட்டுக்கு போற கதறாரு. இந்த சமூகம் வீணா போயிடும். நீ வந்து மதுவிலக்கு தூக்காத, இது ரொம்ப ரொம்ப தப்பு, மதுவிலக்கு இருக்கணும். முடியாது முடியாது. அவரு ரத்தம் கக்கி செத்து போனார். காரணத்தில் டெல்லி வரைக்கும் போனார், போராடுறாரு, கூட்டம் போடுறாரு, இவங்க ஏத்து கூட்டம் போடுறாங்க. அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் நம்ம அது சரக்காய் அடிக்கிறான், அங்க நிக்கிறான், இங்க நாருது. விஷச்சாராயத்தோட மோசமானது ஒளி, டாஸ்மாக ஒளி. தூக்கி போடு. வேலைக்கு ஆளே இல்லை சார். இவனுமே தமிழ் இந்த சாராயம் குடிச்சுட்டானா எல்லா கடையிலையும் இந்திக்காரன் தான். அவனும் கூட அடிக்கிறான், பான்பராக் அடிக்கிறான். சாராயத்தை விடுங்க. சூரியனும் சூரியகாந்தியும் கேட்க நல்லா தான் இருக்கு. சூரியகாந்தி வேற, எல்லா மருந்தும் சாப்பிடலாம், எல்லாத்துக்கும் பய. அது இருக்கட்டும்பா. சொன்ன கட்டி இது முல்லை மாதிரி தேர்தல் இப்படித்தான் நடத்துவான். முல்லை மாதிரி அயோக்கியத்தனம். சார் நீங்க வாழ்த்திட்டு போறேன், நானே வாழ்த்துறேன், நானே பேரரசு கூட பிரச்சாரத்துக்கு வரேன். நீ வாக்குச்சீட்டுல தேர்தல் நடத்து, நாடே கேக்குதா இல்லையா? அது அப்படியே உள்குத்து இருக்கு. திமுக ஓபனா சொல்றேன், 40 சீட்டு வச்சிருக்கீங்க. டேய் வாங்க, நாங்க தேர்தலில் பங்கு பெற மாட்டோம், நாங்க பாய்காட் பண்ணோம். நீ வாக்குச்சீட்டுல நடத்து. ஏன் சொல்லல? உன் பருப்பு அங்க வேலை வச்சுக்க, இந்த மிஷின் அங்கிட்டு தள்ளிட்டு நான் இங்க வந்து செட்டப் பண்ணி இங்க பண்ண, அதுதான் நடக்குது. இது இந்த மெஷின் இருக்கிற வரைக்கும் சூரிய காந்தி மலராது, சூரியன் டெய்லி ஊத்திட்டு தான் இருக்கும். அதே முட்டாளா தான் ஆகிட்டு இருப்பாங்க. நாட்டுல ஒரு முன்னேற்றமும் வராது. தமிழன் பிரச்சனை தீர போறது இல்லை, தீருமா? மீனவ பிரச்சனை தீர போறது இல்லை. கடிதம் எழுதுவாங்க, நீட் என்ன மூப்பிச்சு அவன் ஒரு 40 சேனல் நடத்துறான். அதை வச்சு ஒரு கையில கிடைச்சா அடிச்சு விறகு கட்டையிலேயே மண்டையை பொழந்து ஒரு 4 பேரை வரவழைச்சுக்கோங்க டிபேட் அது இது இவ வந்து பொட்டி வீட்டுல நம்மளதான் இருக்கு. ரொம்ப கொடுமையா இருக்கு. எவ்வளவு அநியாயம் பண்றீங்க பாரு. எந்த பிரச்சனை தீருதா? இந்த நீட்டை பத்தி இன்னும் 5 வருஷம், அதுக்கப்புறம் 5 வருஷம், அப்புறமும் இந்த முதல் கையெழுத்து இதுக்குதான் வாயில ஏதோ வருது. இது ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க. இன்னைக்கு நான் மீனவனை கைது பண்றான், நம்ம காவேரி தண்ணி வர போறது இல்லை, முல்லை பெரியார் வர போறது இல்லை, பாலாறுல தண்ணி வர போறது இல்லை. இவனு இந்த சாராயத்தை வித்து பொழைச்சி இதே நாட்டை நடத்தி குடிமக்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க. இதுக்கு ஒரே தீர்வு உண்மையான சமூக நீதி வரணும். இந்த பொய் திராவிடம் ஒழிக்கப்படணும். சூரியனும் சூரியகாந்தியும் மாதிரி படம் எடுக்கிறவங்களை நான் ஏன் இப்ப வந்து பாராட்டுறேன் சொல்றேன்னா, அதுக்கான கட்டமைப்பு யாரும் செய்ய மாட்டேங்குது. செந்தில்நாதன் அப்படி ஒரு இயக்குனர், ஒரு நாளைக்கு 11 படம் பண்ணுவார். நான் ஒரே நாள் 4 காட்சி கொடுத்து நடிச்சது அவரு தான். 2 படம் அவரது இருக்கும். சரத்குமார் சார் ஒண்ணு, ஒண்ணு, தங்கமான தங்கச்சி. ஆமா, ஆவதும் பின்னாலே அழிவதும் பின்னாலே. இந்த ஹீரோவா நடிக்க வச்சீங்க. ஆனா அந்த அருண் பாண்டியன் விடவே இல்லை. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். கிட்டவே நெருங்க விடல. என்னதான் பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண விடல, எல்லாமே அவரே பண்ணிக்கிட்டு. இல்ல டான்ஸ் டான்ஸ் எப்படின்னா பயங்கரமான தோணும் சொல்லுங்க. ராசிகளை பண்ணி ஒரு குணா கமலஹாசன் குணா எடுத்தாங்க அந்த காலத்துல, அப்படி இப்படின்னாங்க. ஆனா காலத்துக்கும் அழியாம கிட்டே இருக்கு. இயக்குனர் இருக்காங்க, அவங்களை பயன்படுத்துறதை விட கட்டமைப்புகளை உருவாக்கணும்.
இப்போ தியேட்டர்ல ஒரு 50 ரூபா, 60 ரூபா, 30 ரூபா இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட படங்களுக்கு சொல்லி மக்கள் எந்த நேரம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி காட்சிகளை இந்த எளிய படங்களுக்கு திரையரங்குல ஒதுக்கணும். கண்டிப்பா இதெல்லாம் செய்யணும். ஏன் செய்வான்? எந்த நாயும் பேசாது, எல்லாம் ஒரு நாய்கிட்ட குமிஞ்சு கிடக்குது. அந்த நாய் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு அவங்க எங்க வச்சிருக்கானுங்க, எத்தனை நாடுகள்ல எத்தனை கார்பரேட் கம்பெனிகள் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. அதை ஒரு 10 தலைமுறைக்கு எழுதி வச்சிருப்பாங்க. நான் எனக்கு ஒன்றும் ஆதங்கம் ஒரு வந்து ஒரு இயலாமை இல்லை, உண்மையை தான் பேசுவேன், உண்மையை தவிர நான் வேற எதுவும் சொல்ல மாட்டேன். இந்த நாடு இந்த ஓட்டு மிஷின் இருக்கிற வரைக்கும் விளங்காது. அதை தொடப்பு கட்டையில அடிச்சு அடிச்சா தான் உட்கார வைக்க முடியும். உண்மையான தேர்தல் நடத்தும், உண்மையான தேர்தல் நடத்தி இது எந்த டிபேட்டுக்கு வேணா வாரேன். பேரரசு அவர்களே நன்றி, சந்தான பாரதி அவர்களே நன்றி. அதனால வடக்கையும் வாழல, தெற்கும் வாழல, ஒண்ணுமே வாழல. ரொம்ப கொடுமைங்க. சரி, ஆமா, கூடிய கொடுமை இல்லப்பா. அதனால ஆட்டை போட்டு வந்ததுதான்ப்பா. ஏப்பா அண்ணா வச்சிருந்த கட்சியை ஆட்டை போட்டு வந்து பண்றாங்க. இப்ப நான் தனியா போராடி 4 ஓட்டு வாங்குறேன், அதுல ஒரு மிகப்பெரிய குத்து. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் நான் அப்பயே சொன்னேன், இப்படி சொல்லக்கூடாது யாரும். 4 பேர் செத்தாங்களா இல்லையா? வெயில்ல நின்று 4 பேர் ஓட்டு போட்டு வந்து செத்தாங்களா இல்லையா? எல்லாம் மறந்துட்டீங்களா பத்திரிக்கைக்காரங்க? பேப்பர்ல போட்டீங்கல்ல. அந்த 4 பேருக்கு தேர்தல் கமிஷன் 1 கோடி 1 கோடி கொடுக்கணும்னு பேட்டி கொடுத்து சில பேர் போட்டாங்க. ஏன் கொடுத்தாகணும்? மைய காமிச்சு விரலை காமிச்சு லட்சம் கோடி செலவு பண்ணி தேர்தல் நடத்துறீங்கல்ல, அவ்வளவு இயலாம அந்த வேகாத வெயில்ல வந்தாங்கல்ல, செத்தாங்கல்ல, அவங்களுக்கு ஏன் நஷ்ட ஈடு கொடுக்கணும்? இல்ல, தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு போட்டு அது பல இதில் சொல்லிட்டு வாங்க. தேர்தல் ஆணையம் modi வீட்டு பூனை முன்னாடி சொல்லி இன்னைக்கு சொல்லி என்னைக்குமே அப்படிதான், இன்றைக்கு வரைக்கும் அதான். அது அநியாயம் நடத்தப்படுதுதா இல்லையா? ஒரு ஓட்டு போட வந்து செத்து போனான்னா அவனுக்கு நஷ்டஈடு கொடுத்தே ஆகணும். அந்த நேரத்துல எந்த அரசியல் கட்சியும் கொடுக்க முடியாது, தேர்தல் ஆணையம் கொடுக்கணும். ஏன் இவ்வளவு லட்சம் லட்சம் கோடி கோடி பண்றீங்கல்ல, கூப்பிடுறீங்கல்ல, விளம்பரம் கொடுக்குறோம், இப்ப கொடுத்தா என்ன மோசம் போகுது? நான் அந்த மிகப்பெரிய அந்த வேலூர்ல அது முன்னாடி அந்த அனுபவம் இருந்துச்சு. முகவர்கள் வைக்கல, என்ற காசு இந்த ஏஜென்ட் எல்லாம் வைக்கல, அவ்வளவுதான். அவங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி அவங்க காக்கா கோட்டை மாதிரி 400 பேர் எங்கேயோ உட்கார வச்சுட்டு போட்டாங்க. எங்க எங்க 40 இது திறந்தால் 50, அப்புறம் அப்புறம் இந்தா நீ அதை எடுத்துக்கோ இதை எடுத்துக்கோன்னு இன்ஃபுளுயன்ஸ் பண்றோம். பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை. ஆனா நியாயம் தர்மம் என்னைக்கு ஜெயிக்கணும், உண்மையான ஒரு ஜனநாயகம் மலரணும், இதுதான் என்னோட ஆசை.